பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருப்பவர் கல்வியாளரும் முனைவருமான திருமதி காயத்ரி அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
எப்படி புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை அது வரப்ப பெரிய பிரச்சனை குறிப்பா இங்க தமிழகத்திலிருந்து எழுந்ததோ அதே போல இப்ப விஸ்வகர்மா திட்டத்துக்கு வந்து பெரிய ஒரு போராட்டம், சர்ச்சைகள் தமிழகத்தை போயிட்டு இருக்கு. அதுல குறிப்பா துணை முதலமைச்சரா இருக்கிற திரு udhayanidhi அவர்கள் வந்து சொல்றாரு, இது பள்ளி மாணவர்களை வந்து வெளியேற்றும் திட்டம் விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிறது உண்மையா?
அதாவதுங்க, ஒண்ணு நமக்கு வந்து அடுத்தவங்க சொல்லி புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கணும், இல்ல நாமளா படிச்சு தெரிஞ்சுக்கணும். ரெண்டுமே இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் வந்து இந்த வடிவேலு சொல்வார்ல, மண்டை இதனாலதான் உனக்கு கிருத்துருவமா யோசிக்குது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி. ஏன்னா நானும் அந்த நியூஸ பார்த்தேன். எந்த வகையில விஸ்வகர்மா திட்டம் வந்து இவர்கள் சொல்கின்ற கலைஞர் கைவினை திட்டத்துல இருந்து டிஃபரெண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க சொல்றாங்க, 18 வயது வந்து நிரம்பி இருக்க வேண்டும் அப்படின்னு விஸ்வகர்மா திட்டத்துல சொல்லி இருக்குது. அதுலயும் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்றாங்க. இதனால இது வந்து குலக்கல்வி, ஏன்னா படிக்கும் போதே நீங்க வந்து இதை கத்துக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ரீசனை சொல்றாரு. நமக்கு வாயில நல்லா வருதுன்னு அப்படி சொல்ல முடியாது, நம்மளால இவர்கள் மாதிரி கீழே இறங்கி பேச முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க பிள்ளைய ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க அப்ளிகேஷன் போடுற இந்த டேட்ல 2 வருடம் 3 மாதம் 5 மாதம் முடிந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? மினிமம்னு அர்த்தம், கரெக்டுங்களா? மினிமம் கிரைட்டீரியான்னு அர்த்தம். அதுக்கு அப்ப 18 வயசுல இருக்கிறவனா ஸ்கூலை முடிச்சுட்டு இங்க வான்னு விஸ்வகர்மா திட்டம் சொல்லல, ஓகேங்களா? அந்த புரிதல் இல்லாம 18 வயசுன்னு போட்டிருக்காங்க அப்படின்னா அப்ப நீங்க ஸ்கூல் முடிச்ச பசங்களை ஏற்கனவே 5 வருஷம் வேற எக்ஸ்பீரியன்ஸா இருக்கணும்னு சொல்றீங்கன்ட்டு. இது எவ்வளவு முரண் அப்படிங்கிறதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் எல்லா ஸ்கூலுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு போறேன், போகும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒகேஷனல் குரூப் தான். ஏன்னா அங்கதான் படிக்கும் போதே 11th 12thலயே வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எல்லாம் பிராக்டிக்கலா கத்துக்கிறாங்க. ஆனா இங்க மெடிக்கலோ இன்ஜினியரிங்கோ நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா காலேஜுக்கு போய் இண்டஸ்ட்ரியல் விசிட் போகும்போதுதான் இண்டஸ்ட்ரிய போய் பார்த்து ஓ இப்படிதான் இண்டஸ்ட்ரி இருக்குமான்னு அவங்களுக்கு புரியும், அதனால எனக்கு ஒகேஷனல் பிடிக்கும் அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க 11th 12th என்ன வயசுங்க? 16 வயசு 17 வயசு. அப்ப யாரு சொல்றது உண்மை, யாரு சொல்றது தமிழக அரசு சொல்றது, யாரு சொல்றது சரின்னு அவங்கதான் சொல்லணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க முழு பூசணிக்காயை சோற்றில் வைத்து மறைத்த கதை. ஏன்னா இந்த விஸ்வகர்மா திட்டமானது கைவினைஞர்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று லட்சத்துக்கும் மேல தமிழ்நாட்டில இருந்து அப்ளிகேஷன் போய், ஆனால் இவர்கள் இங்க தமிழ்நாட்டுல இத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண விடமாட்டோம்னு சொல்லும் பொழுது இவங்க வந்து எல்லாரும் கேக்குறாங்க, ஏன் நீங்க இதை பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு இதுல பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லும் பொழுது இவர்களால வேற ஒண்ணும் செய்ய முடியல. அப்படியே இத கலைஞர் கைவினை திட்டம்னு பேரை மாத்துறாங்க. வந்து நிறைய தொடர்ந்து எல்லாத்துலயும்
ரெண்டும் ஒண்ணுதானா? ரெண்டும் ஸ்டிக்கர் தானா? இது ஸ்டிக்கர் தான் உறுதியா சொல்ல முடியுமா? கலைஞர்
ரெண்டுமே ஸ்டிக்கர் தான், ரெண்டுமே ஸ்டிக்கர் தான். ஆனால் இவர்கள் கட்சியினருக்கு இல்ல ஓட்டுக்காக ஒரு சில ரூல்ஸ ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. அத தவிர இது ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. எங்க தெரியுமா ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க? நீங்கள் புதிதாக தொடங்கியுள்ள தொழிலின் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்க புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு முத்ரா லோன் இருக்கு, அதுக்கு வந்து ஸ்டார்ட் அப் இருக்கு. நீங்க டெக்னாலஜி ஓரியன்டா பண்ணீங்கன்னா ஸ்டார்ட் அப் இருக்கு, முத்ரா லோன் இருக்கு. பெண்கள் பண்றீங்க அப்படின்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல இருந்து உங்களுக்கு லோன் இருக்கு. இத்தனை லோன் இருக்கும் பொழுது கைவினை கலைஞர்களுக்காக உள்ள திட்டம்னு சொல்லிட்டு பாரம்பரியமாக எப்பெல்லாம் அந்த கைத்தொழில்கள் நசிகிற அந்த நிலையில இருந்ததோ அதை காப்பாற்றி கஷ்டப்பட்டா கூட நான் அந்த தொழிலை செய்வேன்னு செஞ்சு வந்த கைவினைஞர்களை முழுக்க முழுக்க துரோகம் செய்கிற செயல் இவர்கள் அங்க கொடுத்திருக்கிற எக்ஸம்ஷன். அதை தவிர வேற எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. என்ன தொழிலெல்லாம் மத்திய அரசு சொல்லி இருந்ததோ அந்த தொழிலெல்லாம் இவர்களும் சொல்லி இருக்கிறார்கள். அந்த எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாருங்க, உங்களுக்கு இப்போ நீங்க பாரம்பரியமா அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு அதுல வெறும் சர்டிபிகேட்லாம் எதுவும் கிடையாது. பேங்க்ல லோன் வேணும்னா உங்களுக்கு சர்டிபிகேட் கேட்பான். அதுக்காக 1 மந்த் ட்ரைனிங் கொடுக்குது. ட்ரைனிங் கொடுக்குற பீரியட்ல ஒரு நாளைக்கு 500 ரூபாய். ஏன்னா உன்னோட தொழிலோ நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையோ பாதிப்பாகாம இருக்கணுங்கிறதுக்காக. நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலுக்கு தேவைப்படுகிற உபகரணங்கள் 15,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இலவசமாக வாங்கி கொடுக்கப்படும். அதற்கு போக கொலாட்ரல் இல்லாம 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லோனு. இதெல்லாம் அதுல இருந்தது. இவங்க என்ன சொல்றாங்க, 50,000 ரூபாய் வரைக்கும் லோனுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எந்த கிரைட்டீரியாவுமே கிடையாது. அப்ப நீங்க யாருக்கு நல்லது செய்ய நினைக்கிறீங்க? உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு இல்ல எந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அது இதுன்னு சொல்லி 1000 ரூபாவை கொடுத்து உங்களுக்கு ஓட்டு போடுற மக்களாக அவர்களை மாத்துறீங்களோ அதே மாதிரி ஒரு செக்டார் பீப்புளை உங்க சைடு ஓட்டு போட வைக்கிறதுக்கு லோன் கொடுக்கறதுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் பாரம்பரியமாக கைவினை தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் போய் அப்ளை பண்றேன், நீங்க அப்ளை பண்றீங்க, நீங்க புதுசா அப்ளை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. எதை பேஸ் பண்ணி நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அதுல வந்து 8th standard minimum அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது. இப்ப நான் பாரம்பரியமா தொழில் கத்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ஸ்கூலுக்கு போகவே இல்லை, இல்ல நான் மினிமம் ஸ்கூல் படிச்சிருக்கேன், 8ஆம் கிளாஸோட நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே தமிழகத்துல கட்டாய கல்விங்கிறது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான், தேசிய கல்விதான் 12ஆம் கிளாஸ் வரைக்கும். புரியுதுங்களா? அப்ப அவன் 8ஆம் கிளாஸ் டிராப் அவுட் ஆயிருப்பான். 8ஆம் கிளாஸ் டிராப் அவுட் ஆனவனுக்கு நான் வந்து 8ஆம் கிளாஸ் டிராப் அவுட், நீங்க 12த்தோ காலேஜோ படிச்சுட்டு அப்ளை பண்றீங்க, யாருக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க? உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். அப்ப பாரம்பரியமா தொழில் செஞ்சுட்டு இருக்கிற நான் எங்க போடுறது? யோசிச்சு பாருங்க.
இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. முழுக்க முழுக்க ஒரு செக்டாரை இவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு இந்த பேரை சொல்லி ஏமாத்துற ஒரு திட்டமாக தான் நான் இதை யோசிக்கிறேன். ஏன்னா இந்த கைவினை பாரம்பரியமாக இந்த தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முன்னுரிமை கிடைக்காமல் போவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. அதுதான் இங்க உள்ள திட்டம். ஏன்னா விஸ்வகர்மா திட்டம்னு மத்திய அரசு சொன்னது பர்டிகுலராக யாரெல்லாம் அந்த தொழிலை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய திட்டம் இது. உங்க குடும்பத்தை வாழ வைக்க யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ அவர்களுக்கு வாழ வைப்பதற்காக உள்ள திட்டம்.
அத்தை, நீங்க கல்வி அமைச்சர் அவர் எழுத்தனால அவர் அண்மையில ஒரு இதுல சொல்லியிருக்காரு, விழால எல்லா பள்ளிக்கூடத்துலயும் என்ன சொல்றாங்கன்னா டெக்னாலஜி அப்படிங்கிறது, அதுவும் இல்லாம அவங்க எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் வந்து படிக்கிறதே பார்த்தீங்கன்னா 1950, அதற்கு விதை போட்டது யாருன்னா மெக்காலே அவர்கள். அதுக்கு முன்னாடி எப்பவும் போல வந்து ஒரே உருட்டு தான், குறிப்பிட்ட ஜாதியினர் தான் படிச்சிட்டு இருந்தாங்க அது வேத பாடசாலையில அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மையா? நம்ம எவ்வளவு ஆதாரப்பூர்வமா நீங்க இந்த அழகிய மரம் அப்படி சொன்னாலுமே தொடர்ந்து இவங்க இதை சொல்றதுக்கான காரணம் என்ன?
அழகிய மரத்தை சொல்லி சொல்லி எனக்கே போர் அடிச்சு போச்சுங்க. நான் இப்ப அழகிய மரம் சொல்லல. அவர்களுக்கு எல்லாருக்கும் பிதாமகனாக இருக்கக்கூடிய கலைஞர் இருக்கார் இல்லையா? கலைஞர் தொல்காப்பியத்தை எழுதினார் இல்லையா? தொல்காப்பியத்துக்கு பொருளுரை எழுதினார்ல, அந்த தொல்காப்பியம் எத்தனை வருஷத்துக்கு முன்னால உள்ளதுன்னு இவங்க சொல்லணும். இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்துல அந்த இதுல கன்னியாகுமரியில உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு வந்து விழா கொண்டாடினாங்கல்ல, அந்த திருவள்ளுவம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதுன்னு கேட்கணும். அந்த திருவள்ளுவர் பிராமினா? யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, நானும் அந்த வீடியோவை பார்த்தேன், வேதமும் சமஸ்கிருதமும் அங்கங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மெக்காலே வந்துதான் 1950க்கு அப்புறம் இப்படி சொன்னாங்கன்ட்டு. இது பேசுறதுக்கு இவங்க வெக்கப்படணும், அசிங்கப்படணும், அவமானப்படணும். ஏன்னா இவர்கள் தான் சொல்கிறார்கள், நான் தமிழுக்கு நாங்கள் தான் ஜவாப்தாரி, தமிழ் எங்கள் மூச்சுன்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் முன்னால இந்த உலகம் எப்பொழுது பிறந்ததோ அப்பொழுது பிறந்தது இந்த தமிழ் குடி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய்ன்னு சொல்றான். என்னைக்கு பிறந்தானே தெரியாதுன்னு சொல்றான். அப்ப அவங்களை எப்படி இவ்வளவு கேவலமாக நம்மை அடிமைப்பட்ட ஒரு மனுஷன் இங்க கொண்டு வரும் பொழுது வந்த பிறகு இவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னா, 1950 நீதி கட்சிகளுக்கு பிறகுதான் நீங்க சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாவது இங்க மிஷினரிகள் வந்த பிறகுதான் இங்க வந்து நீங்க சட்டை போட்டீங்க, செருப்பு போட்டீங்க, டீசென்டா நடக்க கத்துக்கிட்டீங்க. அப்ப நீங்க எல்லாம் வந்து இந்த சதய திருவிழான்னு ராஜராஜனுக்கு நடத்துறீங்க, பாண்டியனுக்கு வந்து இங்க தமிழ்ச்சங்கம் வச்சு நடத்துறீங்க, 3ஆம் தமிழ்ச்சங்கம் 4ஆம் தமிழ்ச்சங்கத்துல இருந்து இங்க போயிட்டு இருக்குது. அப்ப அதெல்லாம் வந்து என்ன பெருமைக்காக நடத்துனது யோசிச்சு பாருங்க. அப்ப இவங்களுக்கு தனக்கும் தெரியல, படிப்பறிவும் இல்ல, அடுத்தவங்க சொல்றத ஆராய்ஞ்சு பாக்குற தன்மையும் இல்லைங்கிறது தெரியுது. ஏன்னா இந்த உலகத்துக்கு ஜீரோவை கொடுத்தது யாருங்க?
இந்த உலகத்துக்கு கணிதத்தை கொடுத்தது நாம, வானவியலை வான சாஸ்திரத்தை கொடுத்தது நாம. இவர்கள் எல்லாம் டெலாஸ்கோப்பை வச்சு இங்க வந்து எத்தனை கோள் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பஞ்சாங்கத்துல அடுத்த 20 வருஷம் 30 வருஷத்துக்கு என்னைக்கு மழை வரும், எப்ப வந்து வெயில் அடிக்கும், என்ன ஹோரையில என்ன நடக்கும்னு சொன்னது வானசாஸ்திரம். அது முழுக்க முழுக்க கணிதம். புரியுதுங்களா? அப்ப இவர்கள் சொல்ற அந்த ஜோசியம் இல்ல. அதே மாதிரி அதே மெக்காலே ரெக்கார்ட் பண்ணத இந்த வீடியோக்களோ இல்ல புத்தகங்களோ இல்ல கூகுள்ல சர்ச் பார்த்தா கூட கிடைக்குங்க. நீங்க வந்து அரக்கோணம் தாண்டி போக மாட்டேன், இங்க கும்மிடி பூண்டி தாண்டி போக மாட்டேன்னு சொன்னா இவ்வளவுதான் நமக்கு பேச முடியும். லண்டன் மியூசியத்துல போய் பிரிட்டிஷ் பீரியட்ல இந்தியாவுல வந்து பண்ண சர்வேயுடைய ஆவணங்கள் இருக்கு, போய் படிச்சு பார்க்கணும், அப்பதான் தெரியும். அவர் சொல்றாரு அங்க இருக்கக்கூடிய மெக்காலே அங்க இருக்கக்கூடிய கல்வி முறையை இங்க கொண்டு வரணும்னு சொல்லும் போது சொல்றாரு, 1800களில் அவங்க பதிவு பண்ணது, நம்ம பதிவு பண்ணல, நீங்களோ நானோ RSSஓ இல்ல BJPயோ பதிவு பண்ண விஷயம் இல்ல, அவங்க பதிவு பண்றாங்க. 1800களில் இந்தியாவில் கல்வி முறை ஆக்ஸ்போர்டு ஈடன்பர்க்குக்கு இணையாக இருந்ததுன்னு அவங்க ரெக்கார்ட் பண்றாங்க. இந்த கல்வி முறை இருக்கிற வரைக்கும் நம்மளால நம்முடைய அந்த கிளரிக்கல் பேஸ்டு கல்வி முறை, இவர் எந்த கல்வி முறையை போற்றுகிறாரோ, அவர் சொல்றாரு அப்படியே வெக்கமே இல்லாம சொல்றாருங்க, மெக்காலே கல்வி முறையை நாம் அதனாலதான் போற்றுறோம் அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க அடிமைகளை உருவாக்குவதற்காக உள்ள கல்வி முறையை எப்படி ஒரு மனிதரால இந்த வளர்ந்த இந்தியா, வளர்கின்ற இந்தியா, நாங்க தான் எல்லான்னு பேசுற இடத்துல பேச முடியுதுன்றது எனக்கு புரியல. ஏன்னா அவர்கள் வாழ்ந்த அவர்கள் வழங்கிய வழி அப்படிப்பட்ட வழி.
அடுத்தது
பெரியார் என்ன சொன்னாரு யோசிச்சு பார்க்கணும்ல நம்ம. பெரியார் சொல்றாரு, நீங்க வந்து இந்தியாவுக்கு விடுதலையே வேண்டாம், ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, குண்டூசி, அதனால இந்தியாவை விட்டு நீங்க போனா கூட மதராஸ் ராஜதானியை நீங்கள் பிரிட்டிஷ்ல இருந்து ஆள வேண்டும்னு. அந்த அடிமை மனப்பான்மை தான் நமக்கு இவர் அடுத்த தலைமுறைக்கு கத்துக் கொடுக்கிறாரா அப்படிங்கிறது புரியணும். இதுதான் அந்த பிள்ளைகள் செஞ்சு பார்க்கணும், ஜஸ்ட் டெக் பண்ணி பார்க்கணும். Macaulay education, Macaulay's discussion about Indian education அப்படின்னு அவர் செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அவர் அதுல சொல்றாரு, இவங்க நமக்கு முன்னாடியே இயற்பியல், தாவரவியல், உயிரியல், உடலியல், பிசியாலஜிய பத்தி பேசியிருக்காங்க, வானசாஸ்திரத்தை பத்தி பேசுறாங்க, மெடிசனை பத்தி பேசுறாங்க, மருத்துவ இயலை பத்தி பேசுறாங்க, மொழியியலை பத்தி பேசுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு மொழி இருக்கும், இந்தியால மட்டும்தான் ஒரு இந்தியாவில் பன்முக மொழிகள் உள்ளது. சோ மொழியியல், இலக்கியங்கள், ஆராய்ச்சி அத்தனையையும் நலந்தால வந்து ஒரு குறிப்பு எழுதுறாங்க. நலந்தா வந்து 4th century. நீங்க யோசிச்சு பாருங்க, 1800க்கு எத்தனை இதுக்கு முன்னாடி அந்த 4th செஞ்சுரிங்கிறத அவங்க யோசிச்சு பார்க்கணும். அதுல 4th செஞ்சுரியில உள்ள நலந்தால என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அந்த காலத்துல எடுத்தாங்க. அந்த என்ட்ரன்ஸை எழுதுறதுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி உள்ள தீவுகள், அவங்களாம் அந்த தீவுகள்னு குறிப்பிடுறாங்க. அந்த தீவுகள்ல வெளிநாட்டுல இருந்து வந்து தங்கி இந்த சிஸ்டம படிச்சு அதற்கு பிறகு இங்க வந்து எக்ஸாம் எழுதி அந்த செலக்ட் ஆகி ஹாஸ்டல்ல வந்து ஸ்டே பண்ணி இருந்தாங்களாம். நலந்தா பல்கலைக்கழகத்தில் ஒரு வருடத்தில் 10,000 பேருக்கு மேல படித்ததாக தரவுகள் சொல்கிறது. நீங்க என்ன சொல்றீங்க? 1950க்கு அப்புறம் தான் இங்க கல்வியவே சொல்லி கொடுத்தோம். அதுக்கு முன்னால நம்ம எல்லாம் சட்டை கிழிச்சுன்னு திரிஞ்சோம் இல்லையா? சோ என்ன ஒரு கேவலமான பிதற்றல்கள் இவர்கள் தொடர்ந்து பொதுவெளியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் அதை கேட்பதற்கு தயாராக இல்ல. ஏன்னா நீ படிச்சிருக்கணும்ல அதையெல்லாம். இன்னைக்கு நீ படிச்சிருந்தா தானே அதை போய் கேட்க முடியும். என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்களே, இந்த லண்டன்ல இப்படி இருக்குன்னு சொல்றாங்களே, நலந்தால இப்படி இருந்ததுன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கணும்னா ஜேர்னலிஸ்ட் சொல்லிக்கிறா, நாமளும் அதை படிக்கணும்ல. அதுதான் எங்க பிரச்சனை.
அடுத்தது அதே அவரோட பள்ளி கல்வித்துறையில், அதாவது அங்கன்வாடி பள்ளியில வந்து 6 மாதம் ஆகியும் வந்து இன்னும் சீருடையும் பயிற்சி வகுப்புக்கான எந்த புத்தகங்களும் வந்து தரப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. இது உண்மைதானா? இதை கவனிக்காம பள்ளி கல்வித்துறை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க?
நீங்க உண்மையானு கேட்கவே கூடாது. ஏன்னா ஜூலை மாசம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் பெரிய பசங்களுக்கே புக்கு வரல. நானே நிறைய இடத்துல நோட் பண்ணியிருந்தேன். இப்ப போற இடத்துல எல்லாம் சொன்னேன், புக்கு கொடுக்க வழி பண்ணுங்க, புக்கு கொடுக்க வழி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இது தொடர்ந்து தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கிறது. இவர்களுக்கு வந்து இவரு அது பேர் என்ன, விஜயோடைய படம் கருத்துள்ள படமா, இல்ல வந்து துணை முதல்வர் நடிச்ச படம் வந்து கருத்துள்ள படமான்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் டிஸ்கஷன் பண்ற அளவிற்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஆனால் ஆரம்ப பள்ளியில் புத்தகங்கள் இருக்கா இல்லையான்னு பண்றதுக்கு இல்ல. அப்புறம் நான் இன்னைக்கு நேத்துக்கு ஒரு வீடியோ பார்த்தேன் நியூஸ்ல, ஒரு பர்டிகுலர் விழுப்புரம்னு நினைக்கிறேன், முட்டைகள் எல்லாம் அழுகில நிலையில கொடுத்து அப்படியே அதை வேக வைக்கும் போது அவ்வளவு ஸ்மெல் வந்து மத்தவர்கள் வந்து கேட்பதற்கு முன்னால மண்ணை தோண்டி புதைச்ச வீடியோக்களை நாம பாக்குறதுக்கு நேர்ந்தது. நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவர்கள் சொன்னாங்க தானே, கீதா ஜீவன் சொன்னாங்கல்ல, நாங்க மையால மார்க் வச்சிருந்தோம், அந்த மார்க் வந்து மழையில நனைஞ்சு உள்ளுக்குள்ள போயிருச்சுன்னு. முட்டையனுடைய ஓட்டிற்குள்ளார போகிற அளவிற்கு செம குவாலிட்டியான ஒரு பிளாக் பெண்ணை கண்டுபிடிச்ச தமிழகத்துக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். இப்படிதான் இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இங்க சுத்தமாக எல்லாத்தையும் மடை மாத்திர விஷயங்கள். நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப இது இப்படி சொல்லியிருக்காங்கல்ல, இங்க இப்ப வரைக்கும் புத்தகம் வரல இல்லையா? ஆரம்ப பள்ளிகளிலேயே இந்த பிஎட் படிக்கிற டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, ட்ரைனிங் டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த டீச்சர்ஸை வச்சு 3ஆம் கிளாஸ், 4ஆம் கிளாஸ், 5ஆம் கிளாஸோ இல்ல 1 2 3க்கோ நினைக்கிறேன், அந்த பிள்ளைகளுக்கு கற்றல் கற்பித்தல்ல நியூமரசி அண்ட் லிட்ரஸில வந்து எந்த அளவிற்கு அவங்க வந்து ப்ரிப்பேர்டா இருக்காங்கன்றத செக் பண்ற வேலையை வந்து நாங்க கொடுக்க போறோம். இப்படிதான் கொடுப்போம். ஏன்னா நீங்க பாத்திருப்பீங்க, இந்த சிவில் படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்களுக்கு வந்து நில அளவைக்கு அவர்களை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையாகும் போது அவங்க சொன்னாங்க, அடுத்து எங்க கிட்ட இந்த பிளான் இருக்குது, நம்ம கிட்ட டீச்சர் ட்ரைனிங் படிக்கிற அந்த பிஎட் படிக்கிற பிள்ளைகளை வைத்து தமிழகம் முழுக்க உள்ள பள்ளிகள்ல அந்த நியூமரசி அண்ட் லிட்ரஸி லெவல், இது யாரு சொன்னா? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. இதை யாரு சொன்னா? ஏசர் சொல்லுது. நீ இருக்கிறதுலயே கேவலமா இருக்க தமிழ்நாட்டுல 25 இடத்துல 23வது இடத்துல மொழி வழியில இருக்கிற ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு வந்து 5ஆம் கிளாஸ் லாங்குவேஜும் 2ஆம் கிளாஸ் மேக்ஸும் தான் தெரியுது அப்படின்னு சொல்லும் பொழுதெல்லாம் ஒத்துக்கொள்ளாதவர்கள் இன்னைக்கு ஆய்வு பண்ண போறாங்க. ஏன்னா எல்லாரும் அதை பத்தி பேசுறாங்க, வேற வழி இல்லை.
ஆனா இதுவும் வந்து புதிய கல்விக் கொள்கையில இதுவும் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, நியூமரசி அண்ட் லிட்ரஸியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. முதல் 3 வருடங்கள் இந்த ரெண்டுத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புல பொதுவாக கேள்வித்தாளை கொடுத்து எல்லாருக்கும் ஒரே கேள்வியை கொடுத்து படிக்கிற பிள்ளைகள் எப்படி படிக்கிறாங்கன்றத கண்டுபிடிக்கணும். அப்ப அதை அவங்களுக்கு பேசிக்லயே கரெக்ட் பண்ணணும்னு அதத்தான் உயர்கல்வித்துறை அமைச்சர்ல இருந்து திராவிட மாடல் முதல்வர்ல இருந்து பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவிலையும் போய் பொய் சொன்னாங்க. 3ஆம் கிளாஸ்லயே உன்னை ஃபெயில் ஆக்கி வீட்டுக்குள்ள உள்ள வைக்கிறதுக்காக உள்ள திட்டம் தான் தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒரு பொய்ய சொன்னாங்க. புரியுதுங்களா? ஆனால் அதை மறைமுகமாக வேற வேற வழிகள்ல இன்னைக்கு ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இது சமக்ர சிக்ஷால பணம் வராம போச்சு, PM ஸ்ரீல பணம் வராம போச்சு, யூஜிசி சொல்லிருச்சு நாங்க சொல்ற ஸ்கீமை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா இனிமே யூஜிசியோட ஃபண்டும் உனக்கு வராதுன்னு சொல்லிட்டு. சோ என்ன பண்ணன்னு தெரியாம வேற வேற பேரை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பித்தலாட்டம் பண்ண முடியுமோ அவ்வளவுத்துக்கும் உள்ள முயற்சிகளை பேரை மாத்தி உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு சில விஷயங்களை மாத்தி எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறார்கள்.
அந்த காணொலியில இறுதியான கேள்வியா, ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இங்க சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து ஒரு தொண்டு நிறுவன நிகழ்ச்சியில பேசுறப்ப மேடையில என்ன சொல்றாருன்னா, நீட்டை நாங்க வந்து எதிர்க்கல, உங்களை மாதிரி தொண்டு நிறுவனம் நடத்தினா வந்து நாங்க ஆதரிக்கணும்னாரு. பட் கீழே வந்து ஊடகத்துல என்ன சொல்றாருன்னா, நீட்டை உங்களை போன்றவங்கெல்லாம் எதிர்க்க ஆரம்பிக்கணும், எங்களோட வந்து நீங்க துணை நிக்கணுங்கிறாரு. ஏன் இந்த குழப்பமான மனநிலை? இது சொல்றதுனால udhayanidhi அவர்களோட அந்த போராட்டத்துக்கு ஒரு பின்னடைவா அமையாதா?
எனக்கு இதை பார்த்து நீங்க சொன்னோன்னு என்ன திரும்ப ஞாபகம் வந்தது, ஒரு நகைச்சுவை கலைஞர் சொல்லுவாரு, அண்ணா நீ சொன்னதுக்கு தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த பூத்துல போய் சொல்லுவாரு, அண்ணா நீ சொன்னதுக்கு தான் ஓட்டு போட்டேன். அப்ப சொல்லுவாரு, இப்ப பானை சின்னத்துக்கு குத்துனியா? ஆமா குத்துனேன். அப்ப தென்னமர சின்னத்துக்கு குத்துனியா? தென்னமர சின்னத்துக்கும் குத்துனேன் அப்படிம்பாரு. அதே போல அந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை பேசுறது, கீழே இறங்கி வந்தா அப்ப இவங்களுக்கு பதில் சொல்லணும்ல, அதனால இங்க ஒண்ணு பேசுறது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் நீட் அப்படிங்கிற விஷயம் நாம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சுப்ரீம் கோர்ட்டினுடைய டைரக்ஷன் படி நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அதை சுப்ரீம் கோர்ட் மாத்தாத வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் என்ன போராடினாலும் மாத்த முடியாது. நீங்க போய் போராட வேண்டிய இடம், நிக்க வேண்டிய இடம் சுப்ரீம் கோர்ட். அவர் இடையில ஒரு தடவை கூட சொன்னாரு ஏடிஎம்கே மினிஸ்டரை பார்த்து, வாங்க நம்ம ரெண்டு பேரும் நம்ம எல்லாரும் ரெண்டு கட்சியும் போய் வந்து இது அவர் பேர் என்ன, பிரதம மந்திரி வீட்டுக்கு முன்னாடி போய் உக்காருவோம், பிரசிடென்ட் வீட்டுக்கு முன்னாடி போய் உட்காருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பிரசிடென்ட்டும் பிரைம் மினிஸ்டரும் இதுல ஒண்ணும் செய்யறதுக்கு இல்லையே. சுப்ரீம் கோர்ட் ரூலை மாத்தினா தானே செய்ய முடியும். அந்த அடிப்படை அறிவு இருக்கணும்ல, அப்பதானே நம்ம பேச முடியும். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. சபாநாயகர் அவர்கள் பள்ளி ஆசிரியராக இருந்தவர், அவரே சொல்றாரு, இங்க உங்களாலதான் இந்த ஆட்சியே அமைஞ்சிருக்குது, அதனால நீங்க எப்ப வேணாலும் எங்களை வந்து நேர்ல பாருங்க அப்படின்னு ஒரு சமுதாய மக்களை பார்த்து பேசுகிறாரு. இன்னொரு அமைச்சர்கள், ரெண்டு அமைச்சர்கள் ஒரு சமுதாய மீட்டிங்ல போய் பேசுறாங்க, நம்ம சமுதாயத்துக்காரனுக்கு செய்யாம நான் இந்த ஆட்சியில வேற யாருக்கு செய்ய போறேன், நீ நேர வந்து பேசி நான் இன்னாருன்னு சொல்லு, நான் உனக்கு செய்யறதுக்கு தான் அங்க உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர்கள் எல்லாம் தான் சமூக நீதி பேசுபவர்கள் அப்படிங்கிறத அவர்கள் கட்சிக்கு ஓட்டு போடுகிற நடுநிலையாளர்கள் புரிஞ்சுக்கணும்.
இதுதான் அவங்க ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
<laughs>
நிச்சயமா இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.